போலும் இந்த தாய். புறநானூற்று வீரத்தாயின் வீர நிகழ்வை பார்ப்போம்.
வீரத்தின் விளைநிலமே சேரனும் சோழனும் பாண்டியனும் வீரப்போர் புரிந்த மண்ணிது. சங்க காலத்தில் ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் வீரத்தின் விளைநிலம்தான். ஆம், புலியை முரத்தால் அடித்து துரத்தியவன் போன்ற பெண் தானே. அந்த மறவர் குடி வழிவந்த தமிழ் பெண் நான் தான். முந்தைய நாள் போரில் என் தந்தை இழந்தேன், நேற்றைய போரில் என் கணவனையும் இழந்தேன். ஆனாலும் என்ன, என் ஒரே மகன் உள்ளானே, அவனையும் என் தாய் நாட்டுக்காக போருக்கு அனுப்புவேன். இது என் குலத்தின் மீது ஆணை. மகனே வா இங்கே.
இதோ வருகிறேன் அம்மா.
இன்று நான் உனக்கு ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு ஒன்றான வாழ்வித்தை உனக்கு கற்றுத் தருகிறேன். இதோ வாளை பிடி, இப்படி பிடி, சண்டையிடு மகனே. உன் கவனம் முழுவதும் எதிரிகளை வீழ்த்துவதில் இருக்க வேண்டும்.
சரியம்மா. பொன்னும் மணியும் பூட்டி மகிழ்ந்து கண்ணே மணியே என்றெல்லாம் கொஞ்சி குழவி தங்கத்தாலான கட்டிலிட சந்த தொட்டிலிட உழவை மகிழ்ந்து விழிந்தவனே வீர வழி வந்தவனே என்றெல்லாம் பாராட்டி சீராட்டி வளர்த்தீர்களே, உங்களின் தணியாத ஆசையை நிறைவேற்றுவது என் கடமை அல்லவா தாயே?
மகனே, நெஞ்சில் வீரத்துடன் நீ புறப்படு. எதிரிகளை பந்தாடு. எதிர்நாட்டு படைகளையும் யானைகளையும் நேருக்கு நேர் வீழ்த்த வேண்டுமடா. இதுவே உன் தாயின் ஆணை.
ஆம் தாயே, அப்படியே ஆகட்டும். கண்ணிரண்டு காலிரண்டு கொடுத்த இறைவன் உயிரை மட்டும் ஒன்றாக கொடுத்து விட்டானே என துடிப்பவன் நான். எனக்கு மட்டும் உயிர் இரண்டாக இருந்திருந்தால் நான் இறந்து மீண்டும் பிறந்து நம் தாய் மண்ணை காப்பேனம்மா. நான் வருகிறேன், எனக்கு வெற்றி திலகமிட்டு அனுப்புங்கள்.
சென்று வென்று வா மகனே.
என்ன தாயி, உங்க மகனை ரொம்ப நாளா காணோம், வெளியூர் எங்கேயும் போயிருக்கானா?
என்ன என் மகனை கேட்கிறாய்? சிற்றில் நற்றோன் பற்றி நின் மகன் யாண்டு உளனோ என வினவுதி. என் மகன் யாண்டு உளனாயினும் அறியேன். ஓரும் புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறோ இதுவே. தோன்றுவன் மாதோ போர்க்களம் தானே. போர்க்களம் சென்று வீரனாய் வெற்றி திலகமிட என் மகன் வருவான்.
சரியம்மா, வீரனை பெற்ற வீரத்தாயே நீ வாழ்க. சரி, நான் வாரேன்.
என்ன குழலி சொன்னது போல வெகு நாட்கள் ஆகியும் என் மகனை காணவில்லையே. ஐயா, என் மகனை பார்த்தீர்களா? அம்மா, என் மகனை பார்த்தீர்களா? ஐயா, என் மகனை பார்த்தீர்களா? என் மகன் சென்று நீண்ட நாட்கள் ஆகிவிட்டதே, என்ன ஆயிற்றோ தெரியவில்லையே.
தாயே தாயே, உங்கள் மகன் போரில் புறமுதுகிட்டு இறந்து விட்டான்.
என்ன ஆயிற்று? ஐயோ, என் மகன் இறந்து விட்டானா? அதுவும் புறமுதுகிட்டு இறந்து விட்டானா? இருக்காது, இருக்கவே இருக்காது. நான் நம்ப மாட்டேன். நாம் பெழுந்துளறி நிரம்பாம் என்றேன். முளரி மருங்கின் முதியோர் சிறுவன் படையழிந்து மாறின என்று பலர் கூற மண்டமா குடைந்தன. நுய் நுண்டவேன் முளை அறுத்திடுவேன். யானென சினை கொண்ட வாளோடு படுப்பினம் பெயரா செங்கலத்துலவோல் சிதைந்து வேறாகிய படுமகன் கிடக்கை காணோர் வீன்று நாடினும் பெரிது வந்தனலே.
நான் வருகிறேன் தாயே.
நானே போர்க்களம் சென்று பார்க்கிறேன். எங்கே என் மகன்? எங்கே என் மகன்? எங்கே என் மகன்? இதோ என் மகன். ஆ மகனே, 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 நீ புறமுதுகிட்டு இறந்த செய்தியை கேட்டு துடிதுடித்து விட்டேனடா. நீ என் மறவர் குல மாணிக்கமாயிற்றே. நெஞ்சிலே போர்வாள். ஆஹா ஆஹா, உன்னை பெற்ற போதிலும் இப்போதே நான் பெருமை அடைகிறேனடா. வீரத்தின் ஒளியே, உன்னை நான் இழக்கவில்லை. இம்மண்ணிற்காக விதைத்துள்ளேன். செல்வமே நீ வீரனடா, செல்வமே நீ வீரனடா.